ராசிதமிழ் நேயர்கள் அனைவருக்கும் சின்ன சேலம் டாக்டர் சுதா கண்ணன் அவர்களின் அன்பான வணக்கங்கள். ஆடி மாதம் வந்துருச்சு. எல்லாருக்குமே ஆடி மாதம்னா பண்டிகைனா ரொம்ப சந்தோஷம்தான். ஆடி ஒன்னாம் தேதி ஆடி தேங்காய் சுடுற நோன்பு இருக்கும். அதுக்கு அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆடி பதினெட்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஆடி பெருக்கு விழா அப்படின்னு நம்ம கொண்டாடுவோம். ஆடி பதினெட்டாம் தேதி அப்படின்றது ஆகஸ்ட் மாதம் மூணாம் தேதி எப்பவுமே வரும். இந்த ஆடி பெருக்கு அது சொல்லும்போதே நம்ம பெருக்கு அப்படின்னு சொல்றோம். அது எப்படின்னா அந்த தண்ணீர் சம்பந்தப்பட்ட விஷயமும் அம்மன் சம்பந்தப்பட்ட விஷயம் தான் அதுல அதிகமா இருக்கும். அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நீர்நிலைகளை நதிகளை அம்மனா பெண் தெய்வமா நினைச்சு எல்லாருமே வழிபாடு பண்ணாங்க. எல்லா நதிகளுக்குமே வந்து பாத்தீங்கன்னா பெண் தேவதைகளுடைய பெயர்கள் தான் வச்சிருக்காங்க. அப்ப அதை வந்து பெண்ணா போற்றி வழிபாடு பண்ணி நம்ம பூமா தேவிக்கு வந்து அந்த தண்ணீரை எடுத்துட்டு போகும்போது பாத்தீங்கன்னா நல்ல நாடு வளம் சுபிட்சம் எல்லாமே கிடைக்குது அப்படின்ற ஐதீகம் உண்டு. பெரும்பாலும் இப்ப பாத்தீங்கன்னா ஆற்றுப்படுகையில மணல் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இல்லை, தண்ணியும் இல்லை, பருவ காலம் மாறிக்கிட்டே வருது. இப்போ அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா கரெக்டான பருவகால முறைகளும் கரெக்டான மும்மாரி மழை பெய்யறது இந்த மாதிரியான விஷயங்களும் கண்டினியூட்டா வந்து சில விஷயங்கள் நடந்துகிட்டே இருந்தது. இப்போ எல்லாமே பருவ முறைகள் எல்லாமே மாறி போயிடுச்சு. இந்த காலகட்டம் பூமி வெப்பமயமாதல் அப்படின்ற விஷயம் வந்ததுனால பருவநிலைகள் மாறிடுச்சு, மழைக்காலங்களும் மாறி மாறி வர ஆரம்பிச்சிருக்கு. ஆடிப்பெருக்கு அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கோடை மழை வந்து ஃபுல்லாக ஆற்றுல தண்ணி பெருகி ஓடும். அந்த வரக்கூடிய தண்ணியை வந்து அந்த வருஷம் ஃபுல்லாக விவசாயம் பண்ணுறதுக்காக மக்கள் வந்து பூ தூவி சந்தோஷமா மகிழ்ச்சியா வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணீர் வரவை வந்து எதிர்பார்த்து கொண்டாடுவாங்க. இந்த இந்த மாதிரியான இயற்கை விஷயங்களை வந்து கொண்டாடுறது அப்படின்றது நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச கடவுள் அப்படிங்கிறது முதல் முக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனும் சந்திர பகவானும் நம்ம சொல்லுவோம். நவகிரகங்கள்லையும் சரி எல்லா கடவுள்கள்லையும் சரி நம்மளுக்கு முன்ன கண்ணுல நம்ம பார்க்குற தெய்வம் எதுன்னா சூரிய பகவானும் சந்திர பகவானும். ஒளி கொடுக்கக்கூடிய அவர்கள். அந்த ஒளியை வச்சுதான் நம்ம உலகமே இயங்கிட்டு இருக்கு. அதுபோல நம்மளுக்கு நம்மளுடைய அத்தியாவசிய தேவையான நீர், தண்ணீர். தண்ணீர் இல்லைன்னா உலகமே கிடையாது. ஏன்னா நம்மளுடைய உயிர் வாழ்கக்கூடிய இன்னொரு அத்தியாவசிய தேவை வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் தான். அப்படிப்பட்ட தண்ணீரை கொடுக்கக்கூடிய ஆறுகளை வந்து நம்ம வந்து தெய்வமா வணங்கி வழிபாடு பண்ணக்கூடிய நாள் தான் அந்த ஆடி பெருக்கு அப்படின்ற ஆடி பதினெட்டாம் தேதி. அப்ப அந்த அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய நீர்நிலைகள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு போயிட்டு ஆறு தான் போகணும்னு கிடையாது. கிராமங்கள்ல ஓடை, வாய்க்கால் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். அங்க இந்த மாதிரி ஓடக்கூடிய தண்ணீர், நதி, அந்த மாதிரியான விஷயம் அங்க போயிட்டு வந்து நம்ம வந்து பெண் தேவதையா நினைச்சி அந்த அம்மனுக்கு சித்ரான்னங்கள்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கலவை சாதங்கள், அது என்ன மாதிரியான வெரைட்டிஸ் வேணாலும் நீங்கள் செய்யலாம். மாங்காய் சாதம், எலுமிச்சை சாதம், புளி சாதம், தேங்காய் சாதம், சக்கரை பொங்கல், சுண்டல், இந்த மாதிரியான சித்ரான்னங்கள் வச்சு அந்த ஆற்று மணல்ல அம்மனை உருவகமாக செஞ்சு எல்லா பெண்களும் கூடி அதை வந்து சந்தோஷமாக வழிபாடு பண்ணி அந்த ஆற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மலர் தூவி மஞ்சள் குங்குமம் தூவி வழிபாடு பண்ணி எல்லாரும் சந்தோஷமாக அந்த படையலை சாப்பிட்டு வரக்கூடிய நாள் அந்த நாள். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன ஒரு விஷயம்னா மகாபாரத போர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நடந்துகிட்டு இருந்து அந்த ஆடி பதினெட்டாம் தேதி முடியிற அந்த அன்னைக்கு தான் அந்த போர் முடிவுக்கு வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் ஆடி மாதம் போர்க்களம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிராமங்கள்ல இன்னும் சொல்வழக்கு உண்டு, ஆடி மாதம் போர்களும் பதினெட்டாம் தேதி முடிஞ்ச பிறகுதான் சில விஷயங்கள்ல குடும்பங்கள்ல சுபகாரியங்கள் வச்சுக்கணும் அப்படின்ற வழக்குகள்லாம் இன்னும் கிராமங்கள்ல இருக்கு. அப்படிப்பட்ட ஆடி பதினெட்டாம் தேதியை நம்ம வரவேற்கிற முறையா உங்களுடைய வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஓடை, நதி, வாய்க்கால் எது இருந்தாலும் சரி, அங்க போயிட்டு நீங்க உங்களால முடிஞ்ச அளவுக்கு என்ன கையில கிடைக்கோ அந்த பலகாரம், முக்கியமா வந்து குண்டு மல்லிப்பூ, மஞ்சள், விரலி மஞ்சள், மங்களகரமான செல்வ செழிப்புடைய மஞ்சள், இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு குங்குமம் இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு அந்த ஆத்துக்கு தூவி அதை வழிபாடு பண்ணிக்கிட்டு வர்றது நல்லது. நிறைய பேர்த்துக்கு வந்து ஆறுலாம் பக்கத்துல இருக்காது, அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறோம், வேற நகரங்கள்ல குடியிருக்கோம், கிராமங்கள்லேயே கூட ஆற்றுல தண்ணி வர்றதில்ல. எப்படின்னா இப்போ விவசாயம் செய்கிறோம் நாங்களாம் என்ன பண்ணுவோம்னா எங்களுடைய விவசாய கிணறு இருக்கு இல்லைங்களா, அந்த கிணற்றுல நாங்கள் வந்து அந்த மாதிரி பூ, மஞ்சள், குங்குமம் எல்லாம் போட்டு அதுக்கு நாங்கள் வழிபாடு பண்ணுவோம். அந்த வரக்கூடிய அந்த பம்பு செட்டு அதுக்கெல்லாம் வந்து நாங்கள் மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு பொரிகள்ல சுண்டல் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சு படையல் வச்சு அவங்கள வரவேற்போம். அந்த வருஷம் முழுக்க எங்களுக்கு விவசாயத்துக்கு தண்ணீர் அதிகமாக நல்லா கிடைக்கணும், நல்ல மழை வரணும், இந்த கிணற்றுல வற்றாத தண்ணி கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி அதுக்கு செய்வோம். இப்போ நீங்க அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறீங்க, ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, நீங்க போர்வெல் போட்டிருந்துருக்கலாம், இல்லை வந்து வீட்டுக்கு வீடு பைப்பு மாதிரி கூட இருக்கும். அந்த எந்த இடத்துல தண்ணி வந்தாலும் உங்களுக்கு வந்து அந்த பெண் தேவதை, அந்த தண்ணீர் அத்தியாவசியமான அந்த கடவுள் உங்களுக்கு இருக்கிறாருன்னு ஐதீகம். அப்போ உங்க வீட்டுல கூட நீங்க குடிக்கக்கூடிய தண்ணி வரக்கூடிய அந்த பைப்பை கூட வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து மஞ்சள் குங்குமம் பூ வச்சு வழிபாடு பண்ணி அதுக்கு ஒரு வைவே நைவேத்தியம் கொடுத்து நாலு பேத்துக்கு அதை கொடுத்து சந்தோஷமா அந்த பண்டிகையை கொண்டாடுறது ரொம்ப நல்லது. அந்த தண்ணிக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய சுமங்கலிகளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு வந்து ப்ளவுஸ் பிட் வச்சு கொடுக்கறது, மஞ்சள் குங்குமம் வச்சு கொடுக்கறது. நிறைய பேர் இப்போ நிறைய நாகரிகம் மாறிடுச்சு, ஸ்டிக்கர் போட்டு அவங்களுக்கு என்ன தேவையான வருதோ அதை வச்சுலாம் கொடுக்குறாங்க. சில பேர் குழந்தைங்களுக்கு நோட்ஸ், புக்ஸு, பேனா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் இது மங்களகரமான ஒரு விஷயம் செய்யறோம் அப்படிங்கும்போது அந்த மங்கள பொருளை வச்சு கொடுக்கும்போது இன்னும் நல்லா இருக்கும். அப்போ வந்து பிளவுஸ் பிட் வைக்கிறது, மஞ்சள் குங்குமம், பூ வச்சு கொடுக்கறது, தாம்பூலம் வச்சு கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் குறைஞ்சது ஒரு அஞ்சு பேர்த்துக்கு ஒன்பது பேர்த்துக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அதை கொடுத்து அவங்களுடைய ஆசையும் நம்ம வாங்கிட்டு அந்த ஆடிப்பெருக்க கொண்டாட்டம்னா இன்னும் கூட சந்தோஷமா சுபிட்சமா இருக்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்றது நல்லா இருக்கு. சில பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த தாலி கயிறு மாற்றக்கூடிய அந்த வழிபாடும் அன்னை தன்னைக்கு பண்ணுவாங்க ஆடிப்பெருக்கு அன்னைக்கு. சில ஊர்களில் வந்து ஆடி மாதம் தாலி விஷயங்கள்லாம் மாற்றவும் மாட்டாங்க, அதை கட்டவும் மாட்டாங்க. சுபிட்சமான ஆவணி மாதம் வரட்டும் அப்படின்றவாங்க. ஆனா அந்த மாதிரி ஐதீகம் இருக்கக்கூடிய பெண்கள் கூட அன்னைக்கு வந்து தாலி கயிறு மாத்துறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பண்ணலாம். அதுவும் உங்களுக்கு சுபிட்சத்தை கொடுக்கும். உங்களுடைய பூஜை அறையிலையும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த காவிரி ஆறு இந்த மாதிரியான நதிகளை வந்து மனசார வேண்டி உலகத்துக்கு எல்லா இடத்துக்கும் நம்மளுக்கு வந்து நிம்மதியான தாகம் தீர்க்கக்கூடிய அத்தியாவசியமான தண்ணி மழை எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த ஆடிப்பெருக்க வரவேற்கிறது ரொம்ப விசேஷமானது. இதை எல்லாருமே பயன்படுத்தி செய்யுங்க. நான் சொல்லியிருக்கேன், வீட்டில் வந்து உங்களுக்கு பக்கத்துல ஆறு ஓட குளம் குட்டை எதுவுமே இல்லைன்னா கூட உங்களுடைய பம்பு செட்டு, உங்களுடைய தண்ணி குடிக்கிற பைப்பு இருந்தா கூட அதுக்கு ஒரு வணக்கம் போடுங்க, அதுக்கு ஒரு கும்பிடு போட்டு அதுக்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். இந்த சிம்பிளான விஷயத்த கூட நீங்க எல்லாரும் செஞ்சு பயன்படுத்தி அந்த தண்ணி தேவதையோட அருளை நீங்க வாங்கிக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.